ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேடுகட்ட டாஸ்க் ஒன்று போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஒரு ஜூஸ் கலந்து கொடுக்கணும். அந்த ஜூஸை வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒரு தண்டை கொடுக்கணும். அதை வந்து செக் பண்ணி நக்கி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோந்து பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத சொல்லணும். இது என்னடா டாஸ்க் இது? அதாவது எல்லாருமே அவங்க எங்கேயோ போய் எடுக்க போகிறானுங்க, அவங்க குரூப்கிட்ட போய் கொடுக்க போகிறாங்க. அந்த குரூப்ல இருந்து இங்கே பாரதிக்கு வரும்போது பாரதிக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள வந்து உள்ளே கொடுக்க போகிறா. பாரதிக்கு யாரை பிடிக்கலையோ ரிஜெக்ட் பண்ண போகிறா. இவ்வளோதான். இதில் எங்கே சண்டை வரப்போகுது? நாளைக்கு வந்து இன் கேஸ் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆச்சுன்னா என்ன ஒரே பாட்டில் போயிட்டு இருக்கு, எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க போகிறாங்க. மற்றபடி ஒரு பிரச்சனையும் இந்த இதுக்கு வரப்போறாது. குரூப்பிசம் அப்படின்ற பேரில் யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவன் பிக் பாஸ் ஹவுஸில் இதை ஒன்றுமே பண்ண முடியாது. சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவனும் அப்புறம் வந்து பார்வதியும் நம்ம திவாகரும் தான் முடிவு பண்ண முடியும். அதுதான் டாஸ்க். ஸோ ரொம்ப போரிங்காக இருக்குது. அவங்க வந்து இங்கே கொடுத்துட்றானுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, படப்படன்னு போய் ஓடுறது மட்டும்தான் ஆரம்பித்தவொடனே. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயும் வந்து கழுவி கொடுக்குறது, அவனுக்கு அழகாக ஜூஸை போட்டு ஊற்றி வைக்கிறது, அந்த ஜூஸை ஊற்றி வச்சு பார்வதிகிட்ட கொடுக்குறது, பார்வதியும் திவாகரும் நோங்காமல் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை பூச்சியை கொல்றது. இவ்வளோதான் வந்து டாஸ்க். ஓகே, ஸோ இதில் வந்து ரம்யா தான் ஃபஸ்ட்டு மூணு பாட்டில் அவங்க தான் லீடிங்கில் இருக்காங்க. அடுத்து ஆதிரை, மிச்சம் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பாட்டில் தான் அப்ரூவ் ஆயிருக்கு. ஓகே, பார்வதியும் திவாகரும் அப்படி வச்சு பார்க்குறாங்க. இதில் என்ன இருக்குது, அதில் என்ன இருக்குது, இதில் என்ன பிரச்சனை, அதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்காங்களாமா அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. இதில் என்ன காமெடி அப்படின்னா, உள்ளே வந்து ஒரு பிக் பாஸில் அந்த பெட்டி கொடுப்பாங்கல்ல, 5 லட்சம் அதெல்லாம் பெட்டி வரும்ல, அந்த பெட்டியை வந்து கொடுத்து உள்ளே வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நேற்று போன வருஷம் இருக்கிற பெட்டி வேஸ்ட்டாக தானே இருக்குது. ஸோ அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காயின் மாதிரி இருக்குது, அதை வந்து பக்கத்துலேயே உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதில் போட்டுறானுங்க. அவ்வளோதான் டாஸ்க். அடுத்த ரவுண்டு போவானுங்க, இதே மாதிரி தான் நடக்க போகுது. இந்த டாஸ்க்குடைய சுவாரஸ்யம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இன்னும் சுவாரஸ்யம் ஆக்களுக்கு நிறையா விஷயங்கள் பண்ணலாம், யாருமே பண்ண மாட்டாங்க, அப்படி ஜாலியாக தான் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வீடு வந்து காஜி வீடாக மாறிட்டு இருக்கு. எப்படி காஜி வீடு 18+ கண்டென்ட். ஒரு பக்கம் திவாகரனா அரோரா அப்படியே பார்த்துட்டு அப்படியே மேலே பார்க்குறாரு. அரோரா வந்து என்ன இங்கே பார்க்குற அப்படின்றான். ஓகே, இது ஒன்று நடக்குது. அடுத்து பார்வதி கிட்ட ஃப்ளையிங் கிஸ் அடிக்கிறாரு, பார்வ டார்லிங்ன்றாரு, செருப்பு கழுத்தி அவ அடிக்க வந்துட்டான். இது திவாகர் மேலே கேஸ். அடுத்து ஆதிரை பக்கத்தில் எஃப்ஜே படுத்திருக்கேன், பக்கத்தில் வந்துட்டு இப்படியே கை வச்சுட்டு ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வா வாடா இன்னும் மூடு இல்லையா அப்படின்றா. மூடு இல்லையாவா, உன்னை மூடி வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஏதோ ஈத்தரையாக இருக்குது. ஆதிரை வச்சதுக்கு ஈத்தரை வச்சிருக்கலாம் போல தெரியுது. வந்து அந்த தடவை தடவராக பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. விட்டா வந்து அங்கேயே ரேப் பண்ணிடுவா போல தெரியுது. பசங்க சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம் இல்லடா. மென் கார்டு எங்கடா, எல்லாம் உமன் கார்டை தூக்குறீங்க, மென் கார்டு எங்க, தயவு செஞ்சு மென் கார்டை கொடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு சீசனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்காம போயிட்டாங்க போல. பிக் பாஸ் தமிழ் ஹேஷ்டேக் போட்டாலே ட்விட்டரில் அவ்வளோ பேர் வரும், ஒருத்தர் வர மாட்டுது. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் போய் பாருங்களேன், மொத்தமே 50 போஸ்ட் கூட இருக்காது. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் போகவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் பிக் பாஸ்.
என்ன இலவோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இந்த பார்வதியும் கமருதீன் பேசுறது வேற வந்து தொலைஞ்சிருச்சு. இந்த ரெண்டும் அதுக்கு மேலே பேசுதுங்க. அதாவது ஸ்ட்ரெயிட்டாக பேசலை. இந்த ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்குது, குட்டியாக இருக்கா பெருசாக இருக்கான்னு பேசியிருந்தா அந்த மாதிரி நீ என்ன பண்ணுவ சாப்பாட்டுக்கு அப்படின்னு கேட்குறான். நான் ஃபஸ்ட்டு பயங்கரமாக சாப்பிடுவேன், பொறுமையாக சாப்பிடணும் ஃபஸ்ட்டு அப்படின்றா பார்வதி. இங்கிட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா கவர் போட்டு சாப்பிடணும் அப்படின்றான். கவர் போட்டு சாப்பிட போறியா, என்னடா கவர் போட்டு சாப்பிட போகிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து மிட் நைட்டில் கூட எனக்கு பசிக்கும், அப்போ வந்து வேணும், அப்போ சாப்பிடுவேன், இதனால திருப்தியாக உட்காந்து சாப்பிடணும்ல அப்படின்றான். ஆமாம், அதாவது எவனும் சாப்பிடாத அளவுக்கு சாப்பிடணும், நான் பார்த்து பொறாம பண்ணணும், இப்படிலாம் சாப்பிட்றானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து காஜி பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த சீசனில். ஒரு பக்கம் பார்வதி, ஒரு பக்கம் நம்ம கமருதீன். அவ பார்வதி அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துதிட்டு இருக்கா. அப்போ இதில் வந்து எஃப்ஜே ஆதிரை ஒரு பக்கம், அரோரா துஷார் ஒரு பக்கம், திவாகர் ஒரு பக்கம் பொறிக்குமே சுற்றிட்டு இருக்கான். இப்போ 4 5 பேர் ஆயிடுச்சா. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீன் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, 7 பேர். அப்போ இன்னும் 2 பேர் வந்தீங்கன்னா சியர்ஸ், 18 பேரில் 9 பேர் சியர்ஸ் 2.50 அப்படின்ற மாதிரி போயிருங்கடா. யாரா அவனுங்க கோமாளிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னடா இது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிக் பாஸ் எப்படி பார்த்துட்டு இருந்த ஷோ இப்போ வந்து விளக்கு பிடிச்சிட்டு இருக்கானுங்க பிக் பாஸ். இதில் விஜய் சேதுபதி மாமா வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை விளக்கு தூக்கிட்டு வருவார், எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. முதலாளி அப்படின்ற மாதிரி தான் ஷோ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கேடுகட்ட கேவலமான ஒரு சீசனுக்கு தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம், ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். என் நிலமை இன்னும் இவ்வளோ நாள் நான் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருக்குது. படுத்தேன் தூங்கிட்டேன் ஒரு மணி நேரம் ஃபுல்லாக. இந்த மாதிரிலாம் நான் பிக் பாஸ் சீசன் எந்த சீசன் தூங்கினது கிடையாது. போன சீசன் கூட படுத்துட்டு இருப்பேன், ஜாலியாக பார்த்துட்டு இருப்போம். பட் இது வந்து ரொம்ப டாக்ஸிக், வேற விதமான டாக்ஸிக்காக இருக்குது. நம்மளை பார்த்தே கொலை பண்ணிடுவாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கும்போது செத்துருவோம், அந்த மாதிரி இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.